ஓம் ஶ்ரீஅகஸ்தியர் ஒளி பாகம் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு. பூவாளூர் தல மகிமை பாகம் ஒன்று. ஓம் ஸ்ரீ மகா வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். நடப்பு விசுவாவசு வருடத்திய மாலையபட்ச பித்ரு ஜலத்வீப தேவநிலை தியானபட்ச புண்ணியகால தலமாக குரு அருளால் அமைவது திருச்சி லால்குடி மார்க்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ குங்கும சுந்தரி சமேத ஸ்ரீ திருமூலநாதர் அருளும் பூவாளூர் எனும் பித்ருமுக்தி தலமாகும். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் பூவாளூர் தல மகிமை ரகசியங்களை தன் குரு சிவகுரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரின் அருளால் ஸ்ரீ கயா பல்குனி ருத்ர சித்தரிடம் இருந்து பெற்று அவற்றை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ்களிலும் குங்குமம் தரும் சுமங்கலி காப்பு என்ற தனி புத்தகத்திலும் அருளியுள்ளார்கள். ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தி நான்கு தலைமுறைக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பித்தால் தானாகவே சில சித்திகள் வந்து சேரும். ஆனால் அது இந்த பூவாளூர் தலத்தில் இங்கே இருக்கிற கயா சிராத்த தேவதைகள் மூலமாக பூரணமடையும். இந்த இடத்தில் கோடானு கோடி தர்ப்பண தேவதைகளும் சிராத்த தேவதைகளும் அர்க்கியம் வாங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். பித்ருலோகத்தில் தினமும் பித்ரு ஹோமம் செய்கிற பெரிய சித்தரின் தரிசனம் கிடைக்க வேண்டும் என்றால் பூவாளூர் பல்குனி நதியிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருபத்தி நான்கு தலைமுறைகளுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதை குரு மூலமாகத்தான் அறிந்து கொள்ள இயலும். வட பாரதத்தில் உள்ள மிக முக்கியமான பித்ருமுக்தி தலமான கயாவிற்கு சமமானதே தென்னிந்திய கயாவாகிய பூவாளூர் என்றும், ஆலயத்தை ஒட்டி ஓடும் சிறு நதியானது கயாவில் ஓடும் பல்குனி நதியே என்றும், பூவாளூரில் இந்நதி தீரத்தில் தர்ப்பணம் சிரார்த்தம் படையல் செய்வது கயாவில் செய்வதற்கு சமம் என்றும் இத்தல மகிமையை குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் விவரித்துள்ளார். பிரதமை திதியில் ஆதிமூலர், ஆதிநாதர், பூவாளூரில் ஆதிமூலநாதர், ஆதி ஜெகநாதர், ஆதிகுமாரர், ஆதி கௌரி, ஆதிலட்சுமி போன்ற ஆதி மற்றும் மூலம் சம்பந்தமான கடவுள் பெயர்களை உடைய தலங்களில் பட்டுப்புழு நூல் கலவாத நார்மடிப்பட்டு வகை துணிகளை பக்தர்கள் உடுத்தி இறை மூர்த்திகளுக்கும் பட்டுப்புழு நூல் கலவாத நார்மடி பட்டு வஸ்திரங்களை சாத்தி வழிபடுதலால் அவரவருடைய பெற்றோர்கள் செய்த தீவினைகள் மற்றும் தாய் தந்தையர்க்கு தாமோ பிறரோ அறிந்தும் அறியாதும் செய்த தீவினைகள், பழவினைகள், குற்றங்களின் கர்ம வினைவுகளின் விளைவுகளால் சமுதாயம், குடும்பம், உற்றம், சுற்றத்திடையே சிக்கி அவதியுறுவோருடைய துன்பங்கள் அகல வழி பிறக்கும். பெற்றோர்களின் காப்பு இன்றி உறவினர்களின் பராமரிப்பில் நன்கு பேணப்படாது அனாதையாக வாழ்கின்றவர்களுடைய வாழ்க்கை சீர்மை பெற தக்கோர் வந்து உதவவும் நல் வழிகள் கிட்டவும் பித்ருக்களின் சகாயம் கூடி வரும். இவ்வாறு பிரதமை திதியன்று பூவாளூர் திருமூலநாதர் வழிபாட்டின் மகிமையை சொல்லவும் பெரிதே. அசைவ உணவை உண்பவர்கள் வாழ்வில் உடனடியாக இதனை விட்டு வெளிவருதல் கடினம். அசைவ உணவால் அந்தந்த மிருக குணமும் உடலில், உள்ளத்தில், மனதில் சேரும் என்பதை மனதில் கொள்க. எனினும் தானாக முன்வந்து அசைவ உணவை கைவிடும் வரையில் மாதம் ஒரு முறையேனும் ஞாயிறு அல்லது திங்கட்கிழமை அன்றோ காந்தி ஜெயந்தி அன்றோ ஆட்டுப்பால் நிலக்கடலையை மட்டும் உண்டிடுக. மேலும் பூவாளூர் திருமூலநாதர், திருமெய்நாதர், சத்தியகிரீஸ்வரர், சத்தியவல்லி என நாமம் பூண்டு இறைவன் அருளும் தலங்களில் வழிபட்டு வருதல் வேண்டும். அக்டோபர் இரண்டாம் தேதியிலோ அல்லது அவரவர் பிறந்த நாளிலோ ஆண்களாயின் வேட்டி துண்டு மற்றும் பாரத பாரம்பரிய ஆடை தரித்தும், பெண்களாயின் முழு சேலை முழு ரவிக்கை அணிந்து பூவாளூர் திருமெய்நாதர் ஆலயத்தில் அடிப்பிரதட்சணம் செய்து வலம் வந்து சத்யகிரீசா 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 ஹரிஹரி சத்யநாதா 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 திருப்பதம் சத்தியவல்லி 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 அரும்பதம் சத்தியப்படியே சத்தியபுரமே சத்தியமனமே சாஸ்வதம். ஓம் சக்தி ஓம் சத்தியம் ஓம் சத்பரம் ஓம் தத் சத் சத்குணம் ஓம் தத் சத் சத்யாகாரம் சுதம் சுதம் என்று ஓதி பூவாளூர் திருமெய்நாதர் ஆலயத்தில் வழிபட வேண்டும். பல்குனி ருத்ர சித்தர் அண்ட சராசரத்தில் உள்ள அத்தனை பித்ரு லோகங்களுக்கும் நொடிப்பொழுதில் சென்று வர வல்லவர். இதனால்தான் பூவாளூர் பிதுர்முக்தி தலத்தில் ஒவ்வொருவரும் தத்தம் அறுபத்தி நான்கு முன்னோர்களை கரையேற்றும் வண்ணமாய் தர்ப்பணம் அளிப்பதற்கு முன் முதலில் பல்குனி சித்தருக்கு பல்குனி ருத்ர சித்புருஷம் தர்ப்பயாமி, பல்குனி ருத்ர சித்தர் புல தர்ப்பண சாத்தல் சாற்றுதலே சாற்றுதல் என குறைந்தது மூன்று முறை ஓதி அர்க்கியம் அளிப்பர். கடுத்த வல்வினைகளின் பயனாய் கும்பி எனும் கொடிய நரகத்தில் பல கோடி வருடங்களாய் உழன்று வாடி வதங்கும் முன்னோரையும் கூட நொடிப்பொழுதில் நல்ல லோகத்திற்கு ஈர்க்கும் வகையில் இங்கு நெடும்பலம், அதாவது பித்ருமண்டல பூசணைகள் அரிய பல தேவ வன்மையை பெற்று அருள்கின்றன. எனவே இவ்வரிய பிதுர்முக்தி தலத்தை வாழ்வில் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சீந்தில் கொடி, ஔவையார் கூந்தல், புஜங்க பத்திரம் போன்ற குறித்த பல அரிய பிதுர் சக்தி மூலிகைகளுடன் இத்தல வேள்வியில் ஆகுதிகளை வார்த்திடில் பல்குனி ருத்ர சித்தரின் அரிய தபோபலத்தாலும் இச்சித்தர் பிரானுக்கு கயாத்தலத்தில் பித்ருலோக அதிபதியாகிய ஸ்ரீமன் சூரிய நாராயணமூர்த்தி அளித்த பெருவரத்தாலும் பித்ருக்களே பூவாளூர் திருத்தலத்திற்கு நேரில் வந்து அர்க்கியங்களை வேள்வி ஆகோதுகளை ஏற்று ஆசிர்வதிக்கும் அற்புத சக்தியை கொண்ட தலம். இதன் காரணமாயும் தென்னிந்திய கயா என்று பூவாளூர் போற்றப் பெறுகின்றது. இதுவரையில் வாழ்வில் முன்னோர்களுக்கான தர்ப்பணம், படையல், பூஜைகளை முறையாக நிகழ்த்தாதோர் பூவாளூர் பல்குனி சித்தர் சன்னதியில் பித்ரு ஹோமங்களை தொடர்ந்து அமாவாசை தோறும் நிகழ்த்தி வர வேண்டும். இதற்கு வசதி அற்றோர் இத்தலத்து சிவாலயத்தை சுத்திகரிக்கும் உழவார திருப்பணிகளில் சத்சங்க பூர்வமாய் பலருடன் ஒன்று சேர்ந்து நிகழ்த்துதல் இங்கு பிதுர் ஹோமம் ஆற்றிய பலனை பல்குனி சித்தரின் தபோ பல அருளால் நல்க வல்லதாம். முறையற்ற வகைகளில் காம தீச்செயல்களுக்கு ஆட்பட்டோர் முதலில் தம் தீச்செயலுக்கு வருந்தி உண்மையாகவே திருந்தி சீர்மையாய் வாழ்ந்திட பூவாளூர் தலத்தில் பல்குனி ருத்ர சித்தர் சன்னதியில் வைராக்கியம் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். காம தீச்செயல்களுக்கு பிராயச்சித்தமாய் பூவாளூர் பல்குனி நதியை சுத்திகரிக்கும் பணியையும் எவ்வித அருவருப்பும் கொள்ளாது அவ்வப்போது ஆற்றி வர வேண்டும். இவ்வாறுதான் உடல் சுத்தி, உள்ள சுத்தி, புத்தி சுத்தி, மன சுத்தி, அறிவு சுத்தி ஆகிய ஐந்தும் கிட்டும். இங்கு பவமான சுக்த வேள்வியையும் பிதுர் ஹோமத்தோடு அர்க்கிய பூசணைகளையும் அமாவாசை, மாதப்பிறப்பு, மாலையபட்சம் போன்ற தொன்னூற்றாறு ஷண்ணாவதி தர்ப்பண நாட்களில் ஆற்றுதல் பலத்த கர்ம வினைகளுக்கு நிவாரணம் பெறும் வழிமுறைகளை வார்க்கும். பூவாளூரில் ஆயிரத்தெட்டு மகரிஷி பத்தினியருடன் மன்மதன் ரதி மூர்த்திகள் இணைந்து பல்குனி நதிக்கரையிலேயே உரலில் மஞ்சள் இடித்து சாஸ்திரோக்தமாய் குங்குமம் தயாரித்து இங்கு அருளும் ஸ்ரீ குங்கும சுந்தரிக்கு குங்குமம் காப்பிட்டு லட்சக்கணக்கான சுமங்கலிகளுக்கு குங்குமத்தை தானமளித்து வழிபட்ட தலமாகும். பல்குனி சித்தரின் சன்னதியில் வருண சூக்தம் ஓதி அமிர்தவர்ஷினி ராகத்தில் பாடல்களை இசைத்து வழிபாடுகளை நிகழ்த்தினால் மழை வளம் கிட்டும். ஜேஷ்டா லட்சுமி தேவியின் வாகனம் நிதஹாதனி எனும் மகா கர்தபம் எனும் கழுதை ஆகும். பல்குனி நதிக்கரையில் பல்குனி ருத்ர சித்தர் சன்னதியில் பூரங்கர்தபம் எனும் ஜேஷ்டாலோகத்து கழுதை வாகனத்தை தரிசிக்கலாம். இத்தலத்தை அடிக்கடி தரிசிப்பதுடன் உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இத்தல மகிமையை தெரியப்படுத்தி அவர்களும் இவ்வாலயத்தில் வழிபாட்டினை மேற்கொள்ள உதவி புரிந்திடுங்கள். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் இத்தகைய அரிய ஆன்மீக தகவல்களை கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.